சார் ஒன் ஒன் மோன் ஒன் சக்தி சார் நிறைய வாட்டி பேசியிருக்கோம் ஏதாவது ஒரு படத்தை உங்கள் கூட எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு வரணுன்னு உங்களுக்கு பிடிச்ச ஒரு படமாக இது அமைஞ்சிருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு சார் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சப்போர்ட்டிங் இறைவனுக்கு நன்றி இவங்க பேசினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கே கொஞ்சம் புல்லரிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு கூச்சமாகவும் இருந்துச்சு எனக்கு ரொம்ப பேச வராது ஒரு மாதிரி கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது ஸோ ஃபஸ்ட்டு தேங்க் பண்ணிக்கிறேன் எனக்கு ஆர்டராக சொல்கிறேன் எனக்கு ஆர்திக் சார் வந்தது ரொம்ப ஹாப்பி ஏன்னா அவரோட எனர்ஜி அவரோட படத்தோட எனர்ஜிக்கு நான் வந்து மிகப்பெரிய ஃபேன் அவ்வளோ ரேசியாக இருக்கும் அந்த மாதிரி படம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை அதுக்கு அந்த எனர்ஜியை கெயின் பண்ணுறதுக்கு வந்து நான் இன்னொரு சில வருடங்கள் ஆகும்னு நினைக்கிறேன் ஸோ நேரில் பார்க்கும்போதோ ஃபோனில் ஒரு விஷயத்துக்காக பேசும்போது இன்வைட் பண்ணுவோம் பேசும்போது அவர் ரொம்ப சாஃப்ட்டாக பேசினார் விக்ரம் சார்ட்ட பேசுகிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு விக்ரம் பிரபு சார்ட்டு பேசுகிற மாதிரியே சாஃப்ட்டாக இருந்துச்சு ஸோ இவ்வளோ எனர்ஜியை வந்து தேக்கி வச்சுக்கிட்டு படமாக பண்ணுறவர் இவ்வளோ சாஃப்டாக பேசுறது ஷாக்கிங்காக இருந்துச்சு அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் பீங் ஹியர் அண்டு இந்த படம் நடக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு காரணமாக இருந்த என்னோடய டேரக்டர் ரா கார்த்திக் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா படம் பண்ணணுன்னு ஆசைப்பட்டதை வந்து நான் அவுட்டிட்டு தான் ஃபர்ஸ்ட்டு சொன்னேன் இத்தனை வருஷம் ஃபஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற போது எப்படி சார் படம் பண்ணணும்னு பேசிட்டு இருக்கும்போது லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு காரணமாக ரா கார்த்திக் சார் தான் இருந்தார் ஃப்ரெண்ட் பேர் எனக்கு ரைசி சாகர் சார் சப்போர்ட் பண்ணார் ஃப்ரெண்ட் பேர் நான் விக்ரம் சார்கிட்ட போனேன் ஸோ அந்த ப்ராஜெக்ட் நடந்துச்சு ஸோ இந்த ப்ராசஸை சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் டு ஸ்டார்ட் வித் நான் அஸ்டண்டாக சேர்கிறதுக்கு வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது நானும் யுவராஜும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது நானும் யுவராஜன் பண்ணுவோம் ஃப்ரெண்டானோ அன்னியிலருந்து காலையில் அலாரம் வச்சு என்ன ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு எழுப்புவார் கூலிங்க பழுத்து எங்கே டீ குடிச்சிட்டு கலங்கலாம் சாப்பாடு வாங்கி தர மாட்டார் டீ தான் வாங்கி தருவார் டீ குடிச்சிட்டு அஸ்டண்டாக சேர்க்கறதுக்கு நான் ஒரு பத்து பதினஞ்சு ஆஃபீஸ் நானும் ஒரு ஏரி இறங்கியிருக்கோம் ஸோ அந்த ப்ராசஸில் அஸ்டண்டாக சேர்ந்து படம் பண்ணி இன்னைக்கு வந்து நிறைய படம் ஒர்க் பண்ணி ஆனந்த் சங்கர் சார்ட்டை ஒர்க் பண்ணி ரமேஷ் பாரதி சார்ட்டை ஒர்க் பண்ணி ராக்கார்த்திக் சார்ட்டை ஒர்க் பண்ணி படம் பண்ண வந்திருக்கேன் ஸோ யுவராஜ் வந்து இந்த ப்ராசஸ் ஆஃப் லவ் மேரேஜ்லேயும் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணிருக்காரு அது எவ்வளோ பெரிய சப்போர்ட் எல்லாருமே சொன்னாங்க நண்பர்களுக்கு நண்பர்களுக்கும் நன்றி சொல்கிறது அன் ஈஸியாக ஃபீல் பண்ணுவோம் பட்டு கடமையாக சொல்கிறேன் ரொம்ப நன்றி நண்பா அண்டு டாக்டர் ஸ்வேதாஸ்ரீ அவங்களும் எனக்கு ஃப்ரெண்டு தான் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் சாப்பிட கூப்பிட்டாங்க வீட்டுக்கு சூப்பராக சமைச்சு போடுவாங்க அப்படி போகும்போது இந்த ஐடியா சொன்ன ஏன் நானே பண்றேன் உங்களுக்கு ப்ரொடியூஸ் ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னாங்க எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு ஓகேனா பண்ணலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்ச ஒரு விஷயம்தான் எனக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே வைக்கல பட்ஜெட் கொடுக்கல எதுவுமே இல்லாமல் ரொம்ப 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 கம்ஃபர்டபுளா நான் கேட்டது கிடச்சிது நினச்சதெல்லாம் கிடச்சிது ஸோ நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து அவுட் டோர் போகிறதுக்கு ஒரு நியாயமான கொஷின் வைப்பாங்க ஏன் சென்னையில் சீட் பண்ணலாமேன்னு அந்த கொஷினை நான் அந்த ப்ராசஸில் ஃபேஸே பண்ணல படம் ஃபுல்லாக நான் கேட்ட ஊருக்கு போய் எடுத்தேன் என் இஷ்டத்துக்கு ஷூட் பண்ணேன் ஸோ ப்ரொடியூசர் மேம்க்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த ப்ராஜெக்ட்ல வந்து விக்ரம் பிரபு சார் வந்து ஃபர்ஸ்ட் நான் ஆப்ஷன் யோசிக்காமல் விக்ரம் பிரபு சார் ஹீரோ பண்ணணும் போது ஹேட் லாட் ஆஃப் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஃப்ரம் மை சர்க்கிள் என்னோடய சர்க்கிள் எல்லாருமே வந்து எப்படி நீ வந்து இந்த மாதிரி ஒரு ராம் காம் ஃபேமிலி ட்ராமா இந்த மாதிரி கதையை நீ வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோட கொண்டு போய் சொல்லுவேன்னு எனக்கு கொஷின் பண்ணாங்க எனக்கு அதுக்கு பதிலும் கிடையாது பட் ஆனால் அதுக்கு பதிலாக வந்து எனக்கு அவரோட படங்கள் பார்க்கும்போது நிறைய வசதியில் மாற்றி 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 தான் பண்ணியிருக்காரு ஏன் இந்த படத்தை பண்ண மாட்டாரையா போய் கேட்கற யாருதான் சொல்லி பார்த்தேன் அப்போவுமே என்ன பயமுறுத்தும் போது கரெக்டா இருக்கப்பட்டு ரிலீஸ் ஆச்சு இருக்கப்பட்டுல வந்து டோட் வேற வேற ஒரு டைமென்ஷனை காமிச்சிருந்தாரு சோ அதை எனக்கு பெரிய நம்பிக்கை வந்துச்சு கண்டிப்பா நம்ம படத்தை போய் சொல்லலாம் எல்லாமே பண்றாருல இதை பண்ண மாட்டாரான்னு சொல்லிட்டு ஜாலியா போய் கேட்டேன் அவர்கிட்ட போகும்போதுமே எனக்கு நான் ஹெட்சப் குடுத்துட்டேன் சார் எனக்கு நான் கதை சொல்ல வராது உண்மையாகவே கொஞ்சம் முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க சார் படிச்சிருங்க சார்ன்னு கேட்டேன் அவர் நீங்கள் முதல்ல சொல்லுங்கள் அப்புறம் எனக்கு புரிஞ்சு புரிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாரு எவ்வளோ புரிஞ்சதுன்னு தெரில பட் படிச்சுட்டு எனக்கு எஸ் சொன்னார் ஸோ அந்த ப்ராஜெக்ட் வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி சார் அண்ட் தேங்க்யூ ஃபார் பீங்க கான்ஸ்டன்ட் சப்போர்ட் ஃப்ரம் த டே ஒன் கடைசி வரைக்கும் எனக்கு கொஷின் பண்ணவே இல்லை அவர் ட்ரஸ்ட் பண்ணார் ஃபஸ்ட்டு உங்களை ட்ரெஸ்ட் பண்ணி வரேன் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட்டு வச்சார் இப்போ வரைக்கும் அந்த ட்ரஸ்ட்டு கேரி ஆகுது படம் பார்த்ததுக்கப்புறமும் அந்த ட்ரஸ்ட் கேரி ஆகுது நம்புறேன் நம்புறேன் சார் ஸோ மிக்க நன்றி அதுக்கப்புறம் எனக்கு வந்து மியூசிக்காக ஷாண்டன் சார் எப்படி அப்ரோச் பண்ணுறது மூணு யுவராஜுக்கு தான் ஃபோன் போட்டேன் எல்லாத்துக்கும் யுவராஜுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன் அந்த மாதிரி இது இதுக்கும் கால் பண்ணேன் நண்பான் டக்குன்னு போய் நீங்கள் மீட் பண்ணுங்கள் அவர்லாம் மீட் பண்ணுறீங்க உங்களுக்கு தான் போன உடனே ஐயா அந்த மாதிரி ஐயா சார் விக்ரம் சார் சொன்ன மாதிரி தான் ஐயா எனக்கு கதை சொல்ல தெரியாது அதே மாதிரி பவுண்டு பிச்சு டெக்குன்னு நீங்கள் அதே தான் இப்போ முதல்ல சொல்லுங்கன்னாரு அவர்கிட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் கதை சொன்னேன் அவருமே என்னை நம்பி இந்த ப்ராஜெக்ட்ல வந்தார் ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தாரு அவர் வந்து போகும்போதே ஐ வாண்ட் டு கிவ் அ குட் ஆல்பம் ஃபார் விக்ரம் பிரபு சார்ன்றது தான் ஃபர்ஸ்ட் டாபிக் அவர் எனக்கு சொன்னார் அப்பதான் எனக்கு அந்த பொறுப்பு உள்ள வந்துச்சு எனக்கு ஓ நம்ம இதை பண்ணணுமா அப்படின்னு அதுக்கப்புறம் ஷான் சாரோட சப்போர்ட் இந்த ஃபிலிம் வந்து சொல்லவே தேவையில்ல எனக்கு மூணு பாட்டுமே சூப்பராக போயிட்டு இருக்குன்ற ரிப்போர்ட் தான் வந்திருக்கு சோனி இருந்து ஸோ இரடா பாட்டில் பாட்டு மிஷ்கின் சார் பாடியிருக்காரு அதுவுமே எனக்கு ஷான் ஐயா கொடுத்த கிஃப்டாக தான் பார்க்குறேன் ஏன்னா அவர்கிட்ட எது கேட்டாலும் எனக்கு கிடைக்கும் யுவராஜ் கிட்ட விக்ரம் சார்கிட்ட விக்ரம் பிரபுசர்கிட்ட ஷானையா கிட்டே என் ப்ரொடியூசர்கிட்ட எல்லா கிட்டையுமே எனக்கு கேட்கறதுலாம் கிடைக்கும் எனக்கு அந்த மாதிரி நான் கேட்ட பாட்டு இப்போ கேட்ட சிங்கர்ஸ் எல்லாம் கிடச்சிது எனக்கு வந்து யார் ஐயா போகலான்னு நான் வந்து ஷானையாட்டு தான் ஃபர்ஸ்ட் கேட்டேன் அவர் வந்து உங்கள் சாய்ஸ் என்ன அப்படின்னாரு நான் இல்லை நீங்களே சொல்லுங்கள் அப்போ வந்து மோகன்ராஜன் அண்ணன் வந்து அன்டோல் சாய்ஸ் தான் அது வந்து அவர் தான் பண்ணணும் எனக்கும் இருந்துச்சு ஐயாக்கும் இருந்துச்சு அது சம்பளம் பேசாமல் வந்த ஃபர்ஸ்ட் டெக்னீஷியன் அவர் தான் இது வரைக்கும் அவர் எவ்வளவு சம்பளம் கேட்கல எனக்கும் தெரியாது ப்ரொடியூசருக்கு தெரியாது ஏதோ போச்சு வந்துச்சுன்ற மாதிரி தான் இருக்காரு இது வரைக்கும் அவர் பணத்தை பத்தி பேசுனது இல்லை ஸோ கிரேட் சப்போர்ட் அவரோட அவருக்கும் நான் பெரிய ஃபேன் ஸோ அப்படிதான் அவரோட கொலாப் நடந்துச்சு அதுவும் பெரிய கிஃப்டா பாக்குறேன் ஃபர்ஸ்ட் படத்துல அண்ட் நான் ஆர்டரா போயிடுறேன் சாரி ரமேஷ் திலக்கண்ணா இன்னைக்கு வரல அவர் பிஸி சாரி டாருனாரு அண்ட் ரமேஷ் திலக்கண்ணா கிரேட் சப்போர்ட் அண்ட் இந்த படம் வந்து முடித்த உடனே நல்லா வந்துட்டு நல்லா சப்போர்ட் பண்ணி சொன்னாங்க அப்போ வந்து ரிலீஸுக்கு வந்து சக்தி சார் எனக்குலாம் சக்தி சார் படம் ரிலீஸ் பண்ணுறது பெரிய ட்ரீம் நம்ம சினிமாக்காரன்னா யோசிச்சு கனவு காரணம் இல்லை ஃபஸ்ட் நம்ம பேருக்குன்னா சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி வந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ட்ரீம் தான் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி எனக்கு நான் வந்து யுவராஜ்கிட்ட கேட்டேன் நண்பா அது பாசிபிள் அப்படின்னேன் நல்ல படம் பண்ணால் பாசிபிள் தான் நண்பா பண்ணி முடிங்க பார்க்கலாம் அப்படின்னாரு ஸோ படம் பண்ணி முடித்தோன்னு யுவராஜ் பார்த்துட்டு அப்பா நண்பா பாசிபிள் தான் நினைக்கிறேன் சார்கிட்ட கேட்டு பார்ப்போம் அப்படின்னாரு சாருமே படம் பார்த்துட்டு எக்ஸைட் எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணும் போது சக்தியமாக எனக்கு அப்போதான் நம்பிக்கை வந்துச்சு இந்த படத்து மேலே அது வரைக்கும் எனக்குள்ளே எப்போவுமே பயம் இருக்கலாம் நம்ம பண்ணது நல்லா இருக்கான்னு சக்தி சார் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப நேரம் பேசினாரு படத்தை பற்றி என்னெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னார் எனக்கு பெரிய கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு அண்ட் ஹீ இஸ் ரிலீஸிங் இட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் இட்ஸ் அ ப்ளெஸிங் ஃபார் மீ அண்ட் அருள்தாஸ் சார் நான் வந்து படத்தில் வில்லன் இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணோம் அப்புறம் அந்த ஒரு கேரக்டராக ஒரு தப்பான சொந்தக்காரன் ஒருத்தர் இருப்பான் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே இருக்கும் அப்படி ஒரு கேரக்டர் கரெக்டான போது அருள் சார் கேட்டேன் நான் மட்டும்தான் பண்ண முடியாது யாரும் பண்ண மாட்டா இருங்க ஆபீஸ்க்கு வர இல்ல சார் நானே வரேன் இல்ல இல்ல நானே வர வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு நேரில் கேட்டாரு அண்டு அவரோட எஃபர்ட் வந்து நான் நான் எழுந்ததோட பெட்டரா வந்திருக்கு நான் இந்த அளவுக்கு தப்பான ஒரு சொந்தக்காரனை யோசிச்சனோ அதோட பல மடங்கு கெட்ட ஒரு சொந்தக்காரன் அவர் கொடுத்துருக்காரு இன்டர்மிஷன் முடியும் போதோ இல்லை படம் முடியும் போதோ இப்போ பார்த்தவங்களாம் படத்துல வில்லன் இல்லன்னு சொன்னீங்க அருந்தா சார் வில்லன் தானே அப்படின்னாங்க ஸோ ரைட்டிங்கே மாத்திட்டாரு அந்த கேரக்டர் ஒரு பெரிய வில்லனாக மாற்றிருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ரமேஷ் ஹஸ் டன் அ கிரேட் ஜாப் அவருமே எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் இருந்திருக்காரு அடுத்து முருகானந்தன் சார் நான் அவரோட ஆக்டிங்க்கு பெரிய ஃபேனு ஸோ அவரையும் ஆன் போர்டு கேட்கும் போது இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் நான் கேட்டதெல்லாம் கிடைக்கிற மாதிரி அவரும் கிடச்சாரு ஸோ அவரும் பெரிய சப்போர்ட் பண்ணார் அவர் எமோஷனல் சைடு வந்து நான் யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் ரொம்ப எமோஷனலான பர்சனல் பர்சனலாக சோ அது வந்து படத்துல பண்ணிருக்கோம் செம்மையா பண்ணியிருக்காரு கோடாங்கி வடிவேல் ஐயா அவருமே படத்துக்குள்ள வரும்போது இது ஏதோ அவனுங்க நமக்கு என்ன வச்சிருக்க போகிறாங்கிற சந்தேகத்துல வந்தாரு படம் முடியும் போது அந்த தான் போனாரு சக்தி சார் சொன்ன மாதிரி படத்துல ஒரு பெரிய சேஞ்ச் பண்ணியிருக்காரு ட்ரெய்லர்லயுமே அவரை வச்சு நாங்க கட் பண்ணோம் ஸ்டோரியா அவரோட தான் அந்த படம் சோ ஐயா நீங்க அந்த படத்துல ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ஐயா அது மறந்து நீங்க மறந்துட்டு இருக்கீங்க நீங்க நம்புங்க முதல்ல அப்புறம் தான் பப்ளிக் நம்புவோம் அண்டு டெக்னீஷியன்ஸ் எல்லாமே வந்து நான் அஸிஸ்டண்டாக ஒர்க் பண்ணும்போது என் கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே அஸ்ட் அவங்க சீஃப் அஸிஸ்டண்டாக இருக்கவங்களாம் இப்போ சீஃப் டெக்னீஷியாக நாங்கள் ஒர்க் பண்ணிருக்கோம் ஸ்டார்டிங் ஃப்ரம் மதன் நாங்கள் இனிமேல் ஒர்க் பண்ணோம் ஆர்டரெக்டர் முரளி அப்புறம் வந்து லீலாவதி மாஸ்டர் ஸோ எல்லாருமே அந்த மாதிரி அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுவோம் ஒன்றா ஒர்க் பண்ணவங்க தான் ஸோ கிரேட் சப்போர்ட் அண்டு பரத் விக்ரமன் எடிட்டர் ஸோ ரொம்ப கூச்சநாச்சம் படாமல் கட் பண்ணுவார் யோ நான் எழு ஷூட் பண்ணிருக்கையா கொஞ்சம் மதியாத அப்படின்வேன் அதெல்லாம் பார்க்காம இதுதான் கதைக்கு தேவை இதான் நரேட்டிவ் தேவைன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்பாரு ஸோ அவங்களுக்கு நன்றி சுஷ்மிதா பட் கிரேட் தேங்க்ஸ் அண்ட் ஃபார் பீங் கிரேட் சப்போர்ட் ஸோ படம் வந்து நல்லா வந்துருக்குன்னு நல்லா நம்புகிறோம் ஸோ இட் வாஸ் கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் வந்து ரொம்ப ஃபன்னான ஒரு படமாக இருக்கும் கல்யாணம் ஆகாத எல்லாருக்குமே இது ஆகும் முப்பது வயசுக்கு மேலே தான் போகணுன்ற அவசியம் இல்லை பொண்ணு கிடைக்காத காதல் பண்ண வாய்ப்பு கிடைக்காத பப்ளிக்கால் அடிக்கப்படுற சொந்தக்காரங்களால் தாக்கப்படுற எல்லாருக்குமே இந்த படம் கனெக்ட் ஆகும் பசங்களுக்கு தான் கிடையாது பொண்ணுகளுக்கும் கனெக்ட் ஆகும் நானும் தாக்கப்பட்டிருக்கேன் எல்லாரும் தாக்கப்பட்டிருக்காங்க ஸோ இன்னும் தான் இருக்கும் பிகாஸ் எல்லாருக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு இந்த வயசு ஆயிடுச்சு கார் வாங்கலையா இந்த வயசு கல்யாணம் பண்ணலையான்னு கேள்விகள் கேட்டே இருக்காங்க யாருக்குமே கேள்வி கேட்ட பிடிக்காது என்ன உட்பட ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் இந்த படம் கனெக்ட் ஆகும்னு நம்புகிறேன் அண்ட் ஃபேமிலியாக பார்த்து என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக இருக்கும்னு நம்புகிறேன் அண்டு எல்லாரும் சொன்ன வார்த்தையை கடன் வாங்கிக்கிறேன் லவ் மேரேஜ்ன்ற பேர் பட் அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி கவுடு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மிக்க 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 நன்றி தேங்க்யூ ஸோ மச் எல்லாத்துக்கும் வணக்கம் லவ் மேரேஜ் இந்த படத்தோட பவுண்ட் ஷண்முகா ஃபஸ்ட்டு கொடுத்தாரு அது எந்த எக்ஸைட்மெண்ட்டோட படிச்சனோ அதே அளவுக்கு எக்ஸைட்மெண்ட் இப்போ வரைக்கும் இருக்குது ஸோ எடிட்டில் பார்த்தோன்னா அதான் நாங்கள் ஆக்சுவலாக வந்து எடிட் பண்ணதோட நிறைய பேசுனது தான் அதிகம் ஒரு டைரக்டர் எடிட்டரை தாண்டி ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனில் போயிட்டோம் விக்ரம் பிரபு சார் உங்களை பற்றி நிறையா சொல்லியிருக்காரு ஸ்பாட்டில் எப்படி இருப்பீங்க என்னென்ன பண்ணுறீங்கன்ட்டு தேங்க்யூ சார் ஒரு பாய் நெக்ஸ்ட் டோராக இதில் சூப்பராக வந்திருக்கீங்க அண்ட் ஐ விஷ் த என்டையர் கேஸ்ட் அண்ட் க்ரூ வெரி பெஸ்ட் ஆஃப் லக் அண்ட் ஷான் சார் சார் சூப்பராகவே சாங் போடுவார் இது ஜேர்னர் அவரோடது வேற சூப்பராக பண்ணியிருக்காரு ஆர்வரோட பார்த்தேன் சார் சூப்பராக இருக்கு சாங்கு

வாழ்த்துக்கள் அண்டு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை அடுத்த ஸ்டேஜ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்குறதுக்கான எல்லா முயற்சிகளும் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறோம் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ விக்ரம் பிரபு சார் தேங்க்யூ ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்யூ ஷண்முக பிரியன் என்னோட ஃப்ரெண்ட் அவர் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு படத்தில் அவரோட அசோசியேட்டோ நானும் ஆடி ராஜேகரோட அசோசியேட்டாக ஒர்க் பண்ணுறோம் ஸோ ஃப்ரெண்ட்ஸாக முதல்ல இந்த படம் ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் சார் எவ்ரிபடி சுஷ் தேங்க்யூ ஸோ மச் ஷான் தேங்க்யூ ஸோ மச் சார் For brilliant songs. Uh me remoth thanks from Udardhina. Thank you so much. <laughs> thank you so much. Um, வடிவேலோட அப்பா கொடுப்பாரு சார் பொட்டி தர உதவுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அப்பா அந்த டாக்டர் டிகிரி கொடுத்தாரு நம்புற சார் ஆனால் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நினச்சேன் சார் ரொம்ப பெரிய போராட்டம் சார் அஞ்சரை வருஷம் டிகிரி சார் ஆறரை வருஷம் படித்தேன் சார் டிபார்லாம் ஆகிட்டேன் சார் ரொம்ப பெரிய போராட்டமாக சார் இருந்துச்சு விக்ரம் சார் சார் டேரக்டர் ஸ்டேஜில் சொன்னாங்க எனக்கு கதையே சொல்ல தெரியல சொல்ல தெரியாது சொல்லிட்டு டேரக்ட் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு இருந்தாங்க சார் அவர் கதை சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு ஸ்கிரிப்ட் எடுத்துன்னு கொடுக்கும்போது இல்லை கதை சொல்ல வரவங்க வந்து எப்பவுமே ஒரு பயத்தோடு வருவாங்க அவங்கள எந்த அளவுக்கு நம்ம கம்ஃபர்டபுளாக ஆக்கிரமோ அதே மாதிரி அவங்களும் ஆகுவாங்க ஸோ அவர் அப்படிலாம் சொல்றாரு நல்லாவே பேசுறாருல்ல இப்பதான் பாக்குறீங்கல்ல நல்லாவே சொன்னார் கதைய என்ன தேவையோ அதை சொன்னாரு அதை எடுத்து மிச்சத வந்து எனக்கு நான் ஸ்கிரிப்ட் பிடிக்க படிக்க பிடிக்கும் அதனால அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் எடுத்து பார்த்து பிடிச்சேன் எஸ் தேங்க்யூ ஸோ மச் சோ ஒரு குரூப் பிக்சர் எடுத்துக்கலாமா